அண்ணா சுவாமி மாயவா மாயவா
ரோபதா மாமா மதகரி
ஐயா நமோ நமோ ஹரி ஓம் நாராயண
அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் ஒரே மாதிரி தோரணம் இதை பார்த்தா கூட நீங்க கண்டுக்கலாம்.
நமோ நமோ ஹரி ஓம் நாராயண.
ஐயோ மாமா அண்ணா
பத்தர் போற்றும் பத்த ஜலமே நாராயணா அடியேனே உந்தன் பாதம் ஜெகன் மோகனா.
மகேந்திரவர்ணா
பத்தமுதார பத்த ஜலமே நாராயணா அடியேனே உந்தன் பாதம் ஜெகன் மோகனா.
அண்ணா ரோபதா நந்தனா
ஐயா நமோ நமோ ஹரி ஓம் நாராயண
மாமா
மாயவா.
ரகுராமா, ஐவ பஞ்ச பாண்டவர்களும் அருங்கிலே பத்தினியோட உங்களுடைய திருவடி பாதத்தை அனைவரும் அடியோன் பணிந்தோம் சாமி.
தருணந்தனா சந்தோஷம் அடைந்தேன்.
அகட்டும் மாமா.
பாண்டவர்களா, என்னுடைய வாதத்தை பணிந்தபடியால் பல்லாண்டு பல்லாண்டு காலம் சுகத்தோடு வாழ்ந்திருப்பீர்கள். இருந்தாலும் தருணந்தனா,
மாமா, வாழ்ற நிலைமையிலையா நாங்க இருக்கிறோம்
தருணந்தனா, மானிடராக பிறந்தால் வாழ்வு சிலது காலம், தாழ்வு சிலது காலம்.
மாமா. சரி
இதுதான மனித வாழ்க்கை.
உண்மைதான் சாமி.
பாண்டவர்களை இப்பொழுது உபாலயத்தில் இருக்கீங்க.
ஆமா
இங்கிருந்து கொண்டு அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து என்னை அழைத்திருக்கிறீர்களே, காரணம் என்னவென்று அறியலாமா?
ரகுராமா, துரியன் செய்த வஞ்சகத்தினால 12 ஆண்டு கானகம், ஓராண்டு அக்காது வாசம் எல்லாம் முடித்து உலகமாவுடைய விட்டு நாடு கேட்டோம்.
சரி சரி.
பாவி துரியன் நாடு கொடுக்க மறுத்தான். சஞ்சயனை விட்டு நாடு கேட்டோம்.
நாங்க பெரியவங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறோம், நீங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுங்க.
ஆகட்டும் மாமா, அப்படி ஆகட்டும் அண்ணா.
அகட்டும் மாமா. சஞ்சயனை விட்டு நாடு கேட்டோம், நாடு கொடுக்க மறுத்தான்.
ஆமா சரி.
அதனால இந்த பாண்டவருக்காக அஸ்தாபுரத்துல பாதி ராஜ்யத்தை கேட்க உங்களை தூதா அனுப்பலாம் என்றுதான் வரவழைத்தோம் சாமி.
13 கடந்த பிறகு வாழைவண்டியத்திலிருந்து முதலாக உலகமா மகாமுனிவரை விட்டு நாடு கேட்கிட்டீங்க. மறுமுறையாக சஞ்சயனை விட்டு நாடு கேட்க இருதரத்தாரிடமும் நாடு கொடுக்க மறுத்தார்கள்.
மறுத்து விட்டார்.
அதனால பாண்டவர்களுக்காக பரிந்து
பரந்தாமன தூதா நாடு கேட்க அனுப்பலாம்னு உங்களை வரவழைத்திருக்கிறோம்.
சரி தருமநந்தனா, என் அத்தை மக்களுக்காக நான் அஸ்தினாபுரம் நாடு கேட்க போறேன்.
மாமா. சரி
ஆனா வேண்டான்னு மறுக்க போக மாட்டேன்னு மறுக்கல.
சரி
அப்படி போவதா இருந்தாலும் ஒரு விஷயம்
சொல்லுங்கள் மாமா.
இரண்டு பெரியவங்க போனது போலவே நானும் துரியோதனங்கிட்ட, அப்பா துரியோதனா, சபையில் பெரியவங்க சொன்னபடி 12 வருஷமும் வனத்துல முடிச்சுட்டாங்க, ஓராண்டு ஐயாத வாசமும் கிடந்துட்டாங்க.
ம் ம் சரி ம் சரி ம்
தர்மராஜா பாதி நாடு பெற்று வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி துரியோதனிடம் நாடு கேட்கிறேன்.
சரி ஆகட்டும் சாமி.
அப்படி கேட்கும் போது எதிரி நியாயத்தை எடுத்து பேசணும்.
ஆமா.
அப்பதான் நியாயம் பிறக்கும்.
ம்
கண்ணா, பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யம் தர முடியாது
சரி
அப்படின்னு துரியோதனன் சொல்லிட்டா, ரெண்டு பெரியவங்க போய திரும்பி வந்தாங்களா அது போலவே நான் வந்துடவா, அல்லது அதுக்கு மேல ஏதாவது?
மாமா, அப்படி எனது தம்பி துரியோதன நாடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நீங்க மட்டும் என்ன செய்ய போறீங்க?
சரி, அதனால்
அதனால பாதி ராஜ்யம் கொடுக்கலைனால் போகுது. ஐவர்களுக்கும் 5 கிராமம் கொடுக்க சொல்லியாவது கேளுங்களே.
தர்மராஜாவுக்கு பெரிய மனசுப்பா.
ஆமாங்க.
சரி, அப்படியே பாதி நாடு இல்லைனாலும் பரவாயில்ல, ஐவராஜாக்களுக்கும் 5 குக்கிராமம்.
அது இருந்தா கூட போதும்.
தர்மராஜா இதையாவது பாகமா வாங்கிட்டு வர சொன்னாருப்பா அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமா. சரி.
அப்போ துரியோதனன் சொல்றான், கண்ணா, ஐவராஜாக்களுக்கும் 5 குக்கிராமமும் பாகமா தர முடியாது அப்படின்னு மறுத்துறான்.
ம் சரி
அட, கொடுக்கறானோ இல்லையோ அவன் உன் பேச்ச தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா. அப்படியா
அதுக்கு மேல நான் என்ன செய்யறது, திரும்பி வந்துடுறதா?
மாமா? ஐவருக்கு 5 கிராமம் கொடுக்கலைனாலும் போகுது, ஐவர்களுக்கு 5 ஊராவது கொடு.
அட அதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லி போடுறான்.
நீங்க என்ன செய்ய போறீங்க
நான் என்ன செய்யறது
மாமா? 5 ஊருமே தர முடியாதுன்னு துரியன் சொல்லிட்டா ஐவர்களுக்கு 5 வீடு கொடுத்தா போதும்.
சொல்லிட்டா அது சரி, ஜீவனம் செய்யவாவது ஐவராஜாக்களுக்கும் 5 தாவாரம் கட்டுற அளவுக்கு இடம் இருந்தா கூட போதும்.
5 பேத்துக்கு 5 குடிசை இருந்தா கூட போதும். அதை கேட்டு வாங்க சாமி.
அப்படிதான் கேட்கிறேன்.
சரி.
அட ஐவராஜாக்களுக்கும் ஒரு கிராமம் கூட இல்லைன்னா பரவாயில்லையா, ஐவராஜாக்களுக்கும் ஒரு குடிசை கட்டுற அளவுக்கு இடம் இருந்தா கூட போதுமா?
ம் ம்
தர்மராஜா இதையாவது பாகமா வாங்கிட்டு வா மாமான்னு சொன்னாரு, அதையாவது கொடுப்பான்னு கேட்கிறேன்.
சரி.
அப்ப அவன் சொல்றான், ஏ கண்ணா, பாண்டவருக்கு ஐந்து குடிசை கட்டவும் இடம் இல்லை,
ம்
சரி.
பாகம் இல்லைன்னு சொல்லிடுறான்.
சரி.
அதுக்கு மேல நான் செய்யறது என்ன இருக்குது? திரும்பி வரவா?
மாமா மாமா, ஐவர்களுக்கு 5 குடிசை கட்டுறதுக்கு இடம் இல்லைனாலும் பரவாயில்ல,
ம் ஆ ஆ ஆ
நாங்க அந்நிய தேசத்துல கூட போய் ஏதோ ஒரு கூலி வேலை செய்து பயிர் ஜீவனம் செய்துக்கிறோம்.
ஆ ஜீவனம் செஞ்சுக்கிறீங்க.
ஆமா, அஸ்தாபுரத்துல ஒரு ஆலாபரத்தடிய, ஆமா, அந்த சாதத்தை எல்லாம் செய்து மேல மாட்டிட்டு உரி கட்டி மாட்டி நாங்க அந்த ஆலாமரத்து நிழல்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிறோம்.
சரி. ஆ ஆலமரத்துல ஆ உரி அந்த விழுகலை உரி கட்டிக்கிறீங்க. ஆ சரி.
அந்த ஆலாமரத்து நிழல்லையே படுத்துக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களும் அஸ்தாபுரத்துல இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பேர் இருந்தா எங்களுக்கு போதும்.
ஆ போதும். அது அவ்வளவு அனுமதி இருந்தா கூட போதுமா?
போதும். அஸ்தாபுரத்துல இருக்கிறாங்க பாண்டவர் அப்படின்னு இருந்தா போதும்.
அந்நிய தேசத்துல கூட கூலி வேலை செஞ்சு கூட ஜீவனம் செஞ்சுக்கிறீங்க.
ஆமா
ஆழ விழுகதெல்லாம் உரி கட்டி சாதத்தை தொங்க வச்சுக்கிறீங்க.
ஆமா,
ஆல மரத்து நிழல்ல உட்காந்து சாதம் சாப்பிட்டுக்கிறீங்க.
ம்,
பாண்டவர் 13 வருஷம் எங்கேயோ தெரிஞ்சாங்க, இன்னும் அஸ்தினாபுரம் தாபா இருக்காங்க அப்படின்னு ஒரு பேர் இருந்தா போதுமா?
அது இருந்தா போதும், பேர் இருந்தா போதும்.
தர்மநந்தனா,
மாமா,
துரியோதனன் சொல்றான். அவன் சொல்றானோ இல்லையோ, நியாயத்தை எடுத்து பேசணும்பா. எதிரி நியாயத்தை எடுத்து பேசினாதான் நியாயம் பிறக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால ஆலமரம் எங்க முளைச்சிருக்குது?
ஹஸ்தினாபுரத்துல முளைச்சிருக்குது.
அந்த ஆலமரத்து நிழல் கூட அவங்களுக்கு தங்க இடம் இல்ல, அனுமதி இல்ல அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கு மேல போற வழி
மாமா, அந்த ஆலமரத்திலேயே அடியிலையும் தங்குறதுக்கு பாண்டவருக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டா அதுக்கு மேல நீங்க தான் என்ன செய்ய போறீங்க?
அது சரி, அடிச்சா புடிங்கிட்டு வர முடியும் அவங்ககிட்ட?
முடியாது மாமா.
முடியாது.
அப்படியே கொடுக்க முடியாதுன்னு எனது தம்பி துரியோதன சொல்லிட்டா
சொல்லிட்டா
நாங்க முன்ன ஆண்ட வாழ்ந்து வந்தோமே கானகம் வனம், என் தம்பிமார்களை கூட்டி நான் போன வனத்துக்கே போறேன் மாமா.
வேணாம் வேணாம் வேணாம். ஆ ஆ ஆ உன் போன வனத்துக்கே போற.
ஆமா
சரி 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 சரி. தர்மநந்தனா, நான் அஸ்தினாபுரம் நாடு கேட்க போக மாட்டேன்.
மாமா. ஏன் மாமா, ஏன் போக மாட்டீங்க?
நீ நாடு கொடுத்தா ஆச்சு, இல்லைன்னா நான் முன்ன போன வனத்துக்கே போறேங்கிற.
ஆமா,
ஆனா 13 வருஷமா உன் பின்னாடி எத்தனையோ கஷ்டப்பட்டவங்க தம்பிமார்களும் திரௌபதியும் இருக்காங்க.
உண்மைதான்,
அவங்கெல்லாம் வந்து கேட்டா, ஏமாமா நாடு கேட்க போறேன், நீ என்ன ஒரு வார்த்தை கேட்டியா அப்படின்னு கேட்டா அவங்க கிட்ட நான் என்ன பதில் சொல்றது?
நியாயமான கேள்விதான்.
அவங்க மனசுல என்ன இருக்குது
சரி
அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நான் அஸ்தினாபுரம் நாடு கேட்க போறேன். நீ ஒரு மனுஷன் சொல்லிட்டேன்னு நான் அஸ்தினாபுரம் போக முடியாதுப்பா. உன் தம்பிமா விட்டானா பூச நான் தாங்க முடியுமா?
ஐயோ, இளைய தம்பி பீம
அப்படியே என் தம்பிமார்களை வரவழைத்து அவங்களுடைய மனதில் என்ன இருக்குதுன்னு நீங்க தெரிந்துகிட்டு பிறகுதான் போங்க சாமி.
சரி, அப்படியா? அப்படின்னா மற்ற தம்பிமார்களையும் திரௌபதியும் பார்த்த பிறகு அதன் பிறகு நான் அஸ்தினாபுரம் போயிட்டு வர்றேன்.
சரி, ஆகட்டும் மாமா, போய் வாருங்கள்.
பீமா.